பொது வேட்பாளர் விடயம் வருவது மிகவும் ஒரு சிறந்த விடயம் என்று தான் கூற வேண்டும். ஏனெனில் இவ்வளவு காலமும் நாங்கள் வாக்களித்து 2010ஆம் ஆண்டாக இருந்தாலும் சரி, 2015ஆம் ஆண்டாக இருந்தாலும் சரி, 2019 ஆண்டாக இருந்தாலும் சரி, நாங்கள் பௌத்த சிங்கள வேட்பாளருக்கு வாக்களித்து இறுதியாக நாங்கள் முற்று முழுதாக ஏமாற்றப்பட்டுள்ளோம். அது மட்டுமல்ல, தொடர்ந்து பார்ப்போமாயிருந்தால் எங்களுக்கு இந்த வாக்குறுதி அளித்த வாக்குறுதிகள் எவையுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை. கூறப்பட்டது நல்லாட்சி காலத்திலே முற்று முழுதாக எங்களுக்கு ஒரு தீர்வு வரும் என்று. ஆகவே பாராளுமன்றத்தை வந்து அரசியலமைப்பு சபையாக மாற்றி 4 வருடங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையில் இறுதியிலே ஒன்றுமே நடைபெறவில்லை. 75 ஆண்டுகளாக பண்டா செல்வா ஒப்பந்தத்திலிருந்து டட்லி செல்வா ஒப்பந்தத்திலிருந்து தொடர்ந்து பார்ப்போமா இருந்தால் அதன் பிறகு வந்து 87ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம், அதன் பிறகு பார்த்தால் 2002ஆம் ஆண்டு ஒஸ்லோ உடன்படிக்கை.
இந்திய நகரம்
இப்படி காலத்துக்கு காலம் ஒவ்வொரு ஒரு விடயங்கள் முன்வைக்கப்பட்டு அவர்கள் ஒன்றுமே நிறைவேற்றப்படாமல் தொடர்ச்சியாக நாங்கள் ஏமாற்றப்பட்டு வந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே இதில் என்ன அடிப்படை காரணம் என்று பார்க்க போனால், நாங்கள் தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் எங்களுடைய தாய் மண்ணும் எங்களுடைய தாய்மொழியும் தான் எங்களுடைய வாழ்க்கை. தாய் மண்ணையும் தாய்மொழியையும் தாய் மண்ணை நாங்கள் இழப்போமாயிருந்தால் அது நாங்கள் வரலாற்றில் செய்யும் ஒரு பெரிய ஒரு தவறு மட்டுமல்ல, ஒரு துரோகமாகவும் கருதப்பட வேண்டும். 12 லட்சம் மக்கள் வடக்கு கிழக்கிலே வாக்காளர்கள் இருக்கிறார்கள். 2009ஆம் ஆண்டு 22 ஆசனங்களை பெற்ற தமிழ் அரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இப்பொழுது தமிழரசு கட்சி 5 ஆசனங்களை பெற்றிருக்கிறது.
கூட்டமைப்பு,
தமிழ் தேசியம் தேய்ந்து தேய்ந்து போய் அமாவாசையை நெருங்கி கொண்டிருக்கிற காலமாக இருக்கின்றது. அதுபோல தமிழ் தேசிய கட்சிகள் 2010ஆம் ஆண்டு வரைக்கும் 9ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த மக்களுக்கு இருந்த நம்பிக்கை ஏதாவது கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவ்வளவும் மௌனிக்கப்பட்ட பின்னர் இன்று வரைக்கும் இது எதுவுமே நடைபெறவில்லை.
இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாடில் நீங்கள் நிச்சயமாக ஒரு பொது வேட்பாளரை இறக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றீர்கள்.
நாங்கள் நிச்சயமாக ஒரு புது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டிய கட்டத்தில் தள்ளப்பட்டிருக்கிறோம். தெற்கத்திய அரசுகள் எதை எதிர்பார்க்கின்றதோ, டிவைட் அண்ட் ரூல் பாலிசி எதிர்பார்க்கிறதோ அது நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய இனத்தை பாதுகாக்க வேண்டிய கடப்பாட்டிலிருந்து நாங்கள் நீங்கள் கூறியது போல அந்த நிலத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். மொழியும் நிலமும் தான் எங்களுடைய 2 கண்கள். ஆகவே அந்த நிலத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய நிலம் அழியப்படுமா இருந்தால் நாங்கள் தமிழ் தேசியம் பேச முடியாது. நிலம் இருக்கும் வரைக்கும் தான் நாங்கள் தமிழ் தேசியம் பேச முடியும். தமிழ் தேசிய இனமாக இருந்து எங்களுடைய சுதந்திர உரிமையையும் எங்களுடைய இறைமையையும் நிலைநாட்ட வேண்டும் என்று இருந்தாலும் கூட முதலில் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் பிரிந்து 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 போகும் பொழுது, வாக்குகள் பிரியும் பொழுது இங்கே தமிழ் தேசியம் அழிந்து கொண்டு தான் போகின்றது. அதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கட்சிகளும் இப்பொழுது என்ன நடக்கின்றது, எல்லோரும் தலைவர்கள், கட்சியிலிருந்து எனக்கு தெரியக்கூடியதாக இரண்டு கட்சிகளாக இருந்தது. இன்று எத்தனை கட்சிகள் கணக்கிட்டு பார்க்க முடியாது. கட்சியிலிருந்து விலகியவுடன் அல்லது விலத்தப்பட்டவுடன் அவர்கள் ஒரு கட்சி அமைத்து விடுகிறார்கள்.